அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முயல் பராமரிப்பு பகுதி 3ங்க. முயல்களை தாக்கும் நோய்கள், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முயல் வந்து ஒரு ஜோடி குட்டி முயலாக தான் நாங்கள் வளர்க்குறோம். அதனால் இதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க தேவையில்லை. இல்லை நான் வந்து நிறைய வருடம் முயல் வளர்க்குறேங்க, எனக்கு முயலை பற்றி நிறைய அனுபவம் இருக்குதுங்க, அதனால் இந்த வீடியோ எனக்கு தேவையில்லைங்க. இல்லைங்க நான் ஏற்கனவே முயல் வளர்த்தேங்க, எனக்கு நிறைய அனுபவம் இருக்குதுங்க, அது போன்றவங்கெல்லாம் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் பார்க்கலாம், இல்லை கடந்து போகலாம். ஆனால் இப்போ புதுசாக முயல் வளர்க்கலாம், முயல் வளர்ப்புக்கு முன்னாடி நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நண்பர்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா முயல் வளர்த்தா வெற்றி நிச்சயம். அந்த வெற்றி நிச்சயன்றது எப்படி முயலை பராமரிக்குதுன்றதை அழகாக ஒன் பை ஒன்னாக நான் சொல்லித்தரேன். நான் குணா முயல் பண்ணை, உத்தரமேரூர். அதாவது முயல்களை என்னென்ன நோய்கள் தாக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முயல் பண்ண வச்சுக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வந்து முயல்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிங்கன்னா தான் முயல்களுக்கு நோய்கள் வந்து ஆரம்ப நிலையிலே அதுக்கு வந்து அறிகுறி தென்படும் போது உடனே அதை கண்டுபிடிச்சி அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்து, அதாவது அதை வந்து சரி செய்து அது வந்து ஆரோக்கியமாக காப்பாற்ற முடியும். இல்லைன்னா வந்து நம்ம கவனிக்க தவறிட்டா, அதாவது நோய் வர்றதுக்கு முன்னாடியே அது வந்து சிம்டம்ஸ் அறிகுறிகள் நமக்கு காட்டும். அதை நம்ம தெரிஞ்சுக்கின்னு அதை வந்து நம்ம க்யூர் பண்ணிடலாம். க்யூர் பண்ணிட்டா முயல் பண்ணையில் குட்டி முயலும் இறப்பு ஏற்படாது, அதுக்கப்புறம் வந்து தாய் முயலும் இறப்பு ஏற்படாது. நிறைய பண்ணையில் வந்து எங்கள் முயல் நல்லா தான் சாப்பிட்டு இருந்தாங்க, திடீர்னு இறந்துச்சுன்னுவாங்க. சரிங்க, முயல் வந்து ஆரோக்கியமான முயலை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லை நோய்வாய்ப்பட்ட முயலாக இருக்கிறது இது அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலான்றது சிம்பிளாக கண்டுபிடிக்கலாங்க. அதை வந்து இதில் கொஞ்சம் கவனிச்சிங்க. அதாவது ஒரு முயல் வந்து சுறுசுறுப்பாக இருக்குதா, நம்ம தீவனம் போட்டிங்கன்னா அது பாட்டு டக்கு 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 டக்குன்னு அந்த தீவனத்தை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்குங்களா, அந்த முயல் ஆரோக்கியமாக இருக்குதுங்க. அதே நேரத்தில் வந்து நோய்வாய்ப்பட்ட முயல் அந்த விஷயத்தில் எப்படி இருக்குன்னா அப்படியே டல்லாக உட்காந்துருக்குனுங்க. அது வந்து சாப்பிடவே சாப்பிடாது, எந்த ஒரு அசைவுமே அதுக்கு தெரியாதுங்க, அப்படி இருக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியமாக இருக்கிற முயல் பார்த்தீங்கன்னா எப்போயுமே விழிப்பாக இருக்கும், தன்னோட உடம்பு சுத்தம் பண்ணினே இருக்கும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சிகிட்டே இருங்க, அது சும்மாலாம் படுத்துன்னு இருக்காதுங்க. சரிங்களா. அடுத்தது பார்த்தாச்சுன்னா முடியை வந்து சில முயல்கள் பார்த்தாச்சுன்னா அடுத்த முயலோட முடிங்களை வந்து பிடுங்கி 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 சாப்பிடும். அப்படி முயல்கள் வந்து அடுத்த ஒரு முயலோட பக்கத்து கூண்டில் இருக்க முயலோட முடியை பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுனா அந்த முயல் வந்து நோய் வாய்ப்பட்டிருக்க முயல், அது வந்து நோய்வாய்ப்பட்ட அறிகுறின்னு கண்டுபிடிச்சிங்க. அதுக்கப்புறம் நல்ல ஹெல்த்தாக இருக்க முயல் பார்த்தாச்சுன்னா நல்லா புஷ்டாக இருக்கும். நடு முயல் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பே தெரியாது. அதே நேரத்தில் வந்து நோய்வாய்ப்பட்ட முயல் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்தாச்சுன்னா வயிறெல்லாம் ஒட்டி போயிட்டு பக்கையாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா இன்னொன்று வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்க முயல் வந்து அடுத்த ஸ்டெப்பில் எப்படி கண்டுபிடிக்கணும், நல்லா வந்து அது வந்து இன்றைக்கி ஒரு 10 நாளோட வளர்ச்சி அது குட்டி எப்படி வளருது, 15வது நாள் வளர்ச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் குட்டை முயலோட வளர்ச்சி பார்த்தாச்சுன்னா அப்படியே வீக்காகவே இருக்குது. அவங்களுக்கு 10வது நாள் எப்படி இருக்குது, 15வது நாள் அப்படியே இருக்குதா, அப்போ அது வந்து நோய்வாய்ப்பட்டது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஃபீடர் பாக்ஸுங்க. இந்த உள்ள கூண்டில் போட்டு இது போல் ஃபீடர் பாக்ஸ் செட் பண்ணிட்டா முயல் வந்து நம்ம வெளியில் தீவனம் போட்டோம்னா ஜே ஃபீடரில் பெல்லட் போட்டோம்னா அழகாக அது கூண்டுக்கு உள்ளே இருந்து சாப்பிட்றோம். தீவனம் எதுவுமே எரியாதுங்க. நாங்கள் ஃபீடர் பாக்ஸ் 20 பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். சாம்பிளுக்கு ஒரு 2 மட்டும் ஃபிக்ஸ் பண்ணோம், எடுத்து விட்டோம். ஒரு முயல் சாப்பிடுதுங்க. அப்புறம் வந்து பழைய மெத்தட் தேடிட்டு இருக்குங்க. அதனால் வந்து இப்போ மழையாக இருக்குன்னு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல நோய்வாய்ப்படாத இருக்க முயல் பார்த்திங்கன்னா நல்ல ஷைனிங்காக மினுமினுன்னு இருக்கும். அதே நேரத்தில் வீக்காக இருக்க முயல் பார்த்துச்சுன்னா முடிங்கள்லாம் அப்படி அப்படியே கொட்டிட்டு கொஞ்சம் முடி அவ்வளோ புசு புசுன்னு இல்லாமல் இருக்கும். இன்னொன்று பார்த்துச்சுன்னா நல்லா ஹெல்த்தாக இருக்க முயல் பார்த்துச்சுன்னா நல்லா கம்பீரமாக உட்காந்துருக்கும். நோய்வாய்ப்பட்ட முயல் எப்படி உட்காந்துருக்குன்னா அப்படி கூனி குறுகி உட்காந்துருக்கும். இதை வச்சு அந்த முயல் வந்து வீக்காக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு அதோட சிம்பாலிக்கை பார்த்து கண்டுபிடிச்சிடலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வந்து அது இதனோட தொடர்ச்சி பார்க்கலாம். Thank you.